Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு இயல் ஒன்பதில் கவிதை பேழை பார்க்க போகிறோம். டென்த்து ஸ்டாண்டர்ட். சித்தாளு அவர் இயற்றிய, அதாவது நாகூர் ரூமி அப்படின்றவர் இயற்றிய ஒரு கவிதை, புதுக்கவிதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சித்தாளு. சித்தாளு அப்படின்னா உங்களுக்கு தெரியும். இப்போ கொத்தனார் இந்த மாதிரி வேலை, கட்டட வேலைங்க செய்கிறாங்க அப்படின்னா கொத்தனாருக்கு வந்துட்டு இந்த செங்கல், சல்லி, சிமெண்ட்டு இதெல்லாம் வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு நபர் தான் சித்தாளு. சரிங்களா? இப்போ அவங்கள பற்றிய ஒரு கவிதை தான் நம்ம பார்க்க போகிறோம். நூல்வெளியில் பாருங்கள். முகமது ரஃபி என்னும் இயற்பெயரை கொண்ட நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். எங்கே பிறந்தவர்? தஞ்சை மாவட்டத்தில். சரியா? இவர் எண்பதுகளில் கணையாழி இதழில் என எழுத தொடங்கியவர். அதாவது எண்பதுகள் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதை தாம்மா சொல்லியிருக்காங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதை தான் எண்பது அப்படின்னு ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. கவிதை, சிறுகவிதை, அதாவது சிறுகதை, குறுநாவல், மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் இவர் தொடர்ந்து இயங்கி வருபவர். மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் இவரது படைப்புகள் வெளியாகி உள்ளன. சரியா? இவரை வந்து இதுவரை இவர் வந்து நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் மூன்று கவிதை தொகுதிகளை வந்து வெளியாக்கி இருக்கிறார். மொழிபெயர்ப்பு கவிதைகள், சிறுகதையின் தொகுதிகள் ஆகியவற்றுடன் கப்பலுக்கு போன மச்சான் அப்படின்ற ஒரு நாவலையும் இவர் வந்து படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்மார்க்கில் நாகூர் ரூமியோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம். அவருடைய பிறந்த ஊர் கேட்கலாம். அவர் கணையாழி இயற்றிய வருடம் என்ன அப்படின்னு கூட கேட்கலாம். சரியா? அடுத்து இவர் இயற்றிய படைப்புகள்லாம் வந்து எந்தெந்த இதழ்களில் வெளிவந்துச்சுன்னு டூ மார்க்ஸில் கேட்கலாமா. அடுத்து பாருங்கள், இவருடைய நாவலுடைய பெயர் கேட்கலாம். அடுத்து பாருங்கள், நுழையும் முன் page number two hundred and eleven எடுத்துக்கோங்க. நுழையும் முன்னுக்கு என்ன கொடுத்துருக்காங்களோ அதுதான் இந்த பாடலில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கட்டடத்தை பார்த்து வியப்பாக இருக்கும். ஐயோ, இவ்வளோ பெரிய கட்டடம், இது யாருடைய பில்டிங் அப்படின்றத பார்ப்போம். இது யாரை கட்டினாங்க அப்படின்னு தான் பார்ப்போம். மற்ற அதுக்குள்ளே இருக்க ஒரு சின்ன சின்ன மெயினானவங்களுடைய வேலைப்பாடுகளை நம்ம பார்க்கறதில்ல. வானுயர்ந்த கட்டடங்களை பார்த்து வியக்கிறோம், அதிசயம் என்றும் போற்றுகிறோம். அதை உருவாக்க உழைத்தவர், வியர்த்தவர், இடுப்பொடிய பாடுபட்டவர்களை நினைத்ததுண்டா? அந்த ஏழைகளின் துயரை ஏங்கிடும் அவர் வாழ்வை, அவர்களின் பசிக்குறி முகங்களை நொடியேனும் நினைப்பதுண்டா?
இன்னலிலே இருக்கும் தொழிலாளர்கள் நிலையை கவிஞர்கள் நினைக்கிறார்கள். தொழிலாளர்களின் மனச்சுமையை அறியாத செங்கற்களைப் போலவே இருக்கும் கல் மனசுகளுக்குள் மன மனிதத்தை புகுத்தி விடுகிறார். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், கண்ணதாசன் வந்து காலக்கணிக்க, அதாவது ஒரு கவிஞர்ன்றவர் வந்து ஒரு காலக்கணி, அவர் வந்து எல்லாருடைய மனநிலையிலே இருந்து பார்க்கக்கூடியவர் தான் ஒரு கவிஞர் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரியா? இப்போ இந்த சித்தாளுக்கு நாகூர் ரூமி எழுதின பேர், அதாவது ஒரு கவிதையை தான் இப்போ நம்ம பார்க்கலாம். பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். அதாவது இப்போ நம்ம ப நம்ம என்ன சொல்லுவோம், பொற்காலம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஆனால் இவங்களுடைய தலையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கல்லை சுமந்துக்கிட்டு இருக்கிற காலமாக தான் இருக்குது. இவங்களுக்குன்னு வாழ்வு ஒரு நிலையான வாழ்வு இல்லை, கல் சுமந்துட்டு இருக்கிற கற்காலமாக தான் இருக்குது. தொலைந்ததே வாழ்வு என தலையில் கல் வைத்து புலம்புவோர் பூமியிலே தன் வாழ்வு தொலைக்காமல் தற்காத்து வைப்பதற்காய் தலையில் கை வைக்கிறாள் இவள். ஏதாவது நம்மளுக்கு ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, நடக்க முடியாது, நடக்கக்கூடாது ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கை வைப்போம். ஆனால் அவங்க மத்தியில் தன்னோட வாழ்க்கையை தொலைக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னோட தலையில் வந்து கல்லை சுமந்துட்டுருக்கிறா இவள், இந்த சித்தாள். வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர் உண்டு. வாழ்வில் தலைக்கணம், நான் தான் எல்லாத்துலேயும், என்னை விட்டால் வேறு யாருமே கிடையாது, நான் தான் அப்படின்ற தலைக்கணம் இருக்கிற இந்த உலகத்தில் தலைக்கணமே வாழ்வாக ஆகி போனது இவளுக்கு. எப்பயுமே தன்னோட தலையில் இந்த செங்கற்களால் ஆன கணத்தை வச்சாதான் தன்னோட வாழ்க்கை வந்து ரொட்டேட்டாக போய்கிட்டே இருக்கும் அப்படின்றது இவளுக்கு ஆகி போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவள் சுமக்கும் கற்கள் எல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. அடுக்குமாடி கட்டடம், பெரிய பெரிய கட்டடம் கட்டுறோம். அப்பா இவ்வளோ பெரிய பில்டிங்கில், அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மாடியிலே இருந்து இப்போ மேலேருந்து நம்ம வீட்டு மாடியில் போய் துணி காய போட்டு வர்றதுக்கே நம்மளாம் மூச்சு வாங்குவோம். ஆனால் எத்தனை பில்டிங் அடுக்கடுக்கு மாடியாக கட்டடம் இருக்குது. அதில் அடுத்தவங்க என்னென்னமோ இந்த இடத்துல நிறையா பில்டிங் கட்டணும், இதை அப்படி கட்டணும் இப்படி கட்டணும், அடுத்தவங்களுடைய கனவுக்காக அழுக்காமல், அழுக்காமனா ஓயாமல், அதை பற்றி நினைக்காம இவள் சுமக்கும் கற்கள் எல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. இவ இந்த கல்லையோ இந்த சல்லியோ இந்த சிமெண்டையோ சுமந்துட்டு போறா அப்படின்னா அது எதுக்காக, அவளுடைய அடுத்த வேளை உணவுக்காகத்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. செத்தாலும் சிறிதளவே சலனங்கள் ஏற்படுத்தும் சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. அதாவது இப்போ அந்த அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த இழப்பானது அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு சின்ன சலனமாக தான் இருக்கும். அதே இது அந்த கட்டடத்தை கட்டிகிட்டு இருக்கோம் அல்ல அந்த இடத்துல வேலை பார்க்க மற்றவங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருக்காது. அது எப்படி இருக்குது, சித்தாளின் மனச்சுமைகள் செங்கற்கள் அறியாது. அந்த செங்கற்களுக்கு தெரியுமா இவளுடைய மனசில் இருக்க சுமை அந்த கல் போல தான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும், அதாவது தொழிலாளர்களுடைய மனச்சுமை அறியாத செங்கற்களை போல இன்னைக்கு வந்து நிறையா கல் மனசு கொண்டவங்க இருக்காங்க அப்படின்றத தான் இந்த இதில் வந்துட்டு நாகூர் ரூமி நமக்கு எளிமையாக தன்னோட புதுக்கவிதையில் சொல்லியிருக்காரு. அடுத்த வேளை உணவுக்காக அடுக்குமாடி அலுவலகம் எதுவாயினும் அடுத்தவர் கனவுக்காக அழுக்காமல் இவ சுமக்கும் கற்களெல்லாம் அடுத்த வேளை உணவுக்காக. ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் எந்த ஒரு அலுப்பும் பார்க்காம உழைச்சிட்டு இருக்கிறா இந்த பெண். தலைக்கணம் பிடிச்ச இந்த உலகத்துல தன்னோட தலையில கனம் வச்சாதான் தன்னோட வாழ்க்கை ஓடும் அப்படின்னு நினைச்சு உழைச்சிட்டு இருக்கா. பொற்காலம்னு சொல்லிட்டு இருக்க இந்த காலத்துல தன்னோட தலையில கற்களை சுமந்துக்கிட்டு தன்னோட வாழ்க்கையே கற்காலமா போய்கிட்டு இருக்கு இந்த சித்தாள்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சித்தாளுடைய இந்த மன, அதாவது அவங்களுடைய மனநிலையை செங்கற்கள் வந்து எப்படி அறியாதோ அது போல தான் இன்னைக்கு உலகத்துல பலருடைய கஷ்டங்கள் மனசுமைகளை அறியாத கல் நெஞ்சம் உள்ளவங்க இருக்காங்க அப்படின்றத கான்செப்டாக வச்சு தான் நம்மளுடைய முகமது ரஃபீக் எனும் இயற்பெயர் கொண்ட நாகூர் ரூமி தன்னுடைய கவிதை, தன்னுடைய மனதில் ஏற்பட்ட தன்னுடைய அந்த மனசுமையை அவர் வந்து அந்த கற்பனையாக இந்த சித்தாள் அப்படின்ற தன்னோட புதுக்கவிதை மூலம் நமக்கு வெளிக்காட்டியிருக்காரு. ஸோ நீங்கள் இதில் இருக்கக்கூடிய ஒன் மார்க்ஸ், சரியா, இவருடைய இயற்பெயர் கேட்கலாம், எண்பது அப்படின்றது இந்த இடத்துல என்ன பொருள் தருது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஓகேவா? நீங்கள் இதை படிச்சுக்கோங்க. நம்ம அடுத்த வகுப்பில் வந்துட்டு தேம்பாவணி பார்க்கலாம். தேம்பாவணி வந்துட்டு செய்யுளோடு இருக்கும். அது நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்ததில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you students.